வணக்கம். தவெக தலைவர் விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை மீண்டும் எப்பொழுது தொடங்குவது என்பது குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாக குழு கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. பனையூரில் இன்று காலை புதிய நிர்வாக குழு கூட்டமானது நடைபெற்றது. இதில் புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய 28 பேர் கொண்ட குழுவினர் கூடி ஆலோசித்திருக்கிறார்கள். கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பு பயணத்தையோ அல்லது தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தையோ தொடங்காத நிலையில் மீண்டும் அவருடைய அந்த மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை தொடங்குவது குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை அறிவித்த பிறகு விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை தொடங்க தவெக முடிவெடுத்திருக்கிறது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என வாரத்தின் இரு நாட்களிலும் விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இருக்கும் என தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவர் சனிக்கிழமை மட்டும் வந்து பார்த்தோமேனால் 2 மாவட்டங்கள் தோறும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்திய நிலையில் வரக்கூடிய நாட்களில் அவருடைய மக்கள் சந்திப்பு பயணம் புதிதாக திட்டமிட இருக்கிறது. புதிய ஷெட்யூல் ஆனது விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் அவர் மாவட்டம் தோறும் வந்து மக்களை சந்திக்க இருக்கிறார். இதில் ரோட் ஷோ போல நடத்தாமல் ஒரு இடத்தில் பொதுக்கூட்டம் போல நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் ரோட் ஷோ நடத்துவதால் தொடர்ந்து தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் அவரை பின்தொடர்ந்து வருகிறார்கள். இரு சக்கர வாகனத்தில் தொடர்ந்து பின்தொடர்வதால் அது வந்து பார்த்தோம்னால் அவருடைய அந்த திட்டமிட்ட பயணத்தை மேலும் காலதாமதமாக்குவதாக இருக்கிறது. கடந்த முறை கரூரில் 12 மணிக்கு பிரச்சாரம் என்று சொல்லி இரவு 7 மணிக்கு தான் அவர் அந்த இடத்திற்கு வந்தது குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய நாட்களில் பார்த்தோமானால் என்ன நேரம் சொல்கிறார்களோ அதே நேரத்திற்கு விஜய் அவர்கள் அந்த இடத்திற்கு வந்து பிரச்சாரம் செய்துவிட்டு கிளம்பக்கூடிய வகையில் அவருடைய பிரச்சார புதிய ஷெட்யூலானது தற்பொழுது தயார் செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக அரசு நவம்பர் 11ஆம் தேதி உயர்நீதிமன்றத்தில் அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து வகுத்து அதை அறிக்கையாக தாக்கல் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு பயணம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மாவட்ட செயலாளர்கள் தற்பொழுது தயார் நிலையில் இருக்க வேண்டும். அந்தந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் எப்பொழுதும் வந்து தலைமை கழகம் அறிவித்தால் உடனே அதற்கான பணிகளை துவங்க வேண்டும் என்றும் தற்பொழுது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.